Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமனார். சும்மா வாய் வார்த்தையில் சொல்லிக்கலாம், நீ தான் என் மகள், நீ தான் என் மாப்பிள்ளான்னு. ஆனால் அதை நிரூபிக்கிறது ரொம்பவே கஷ்டம். சொந்த மாமனாராக இருந்தால் கூட இந்த உதவி செஞ்சிருக்க மாட்டாங்க. கேட்போமா? மாமனார், டேய் தம்பி கந்தா, உனக்கு நேற்று காய்ச்சல்னு சொன்னியே, அதான் உனக்கு சுக்கு காப்பி போட்டு வந்திருக்கேன், குடிப்பா என்று டம்ளரில் நீட்டிய பாஷா பாயை பார்த்து கொண்டே டைல்ஸ் ஒட்டும் வேலையை சற்று நிறுத்திவிட்டு வாங்கி குடித்தவன், பாய் டீ ரொம்ப தெம்பா இருக்கு, எனக்கு தினமே சுக்கு காப்பியை கொடுங்க பாய் என சொல்லிவிட்டு வேலையை திரும்ப பார்த்தான் அந்த தொழிலாளி. பின் அங்கு வேலை செய்யும் மற்ற கட்டிட தொழிலாளர்களுக்கும் டீ பிஸ்கெட் கொடுத்து விட்டு கிளம்பினார். பின் ஏதோ நினைவு வந்தவராய், கந்தா, எங்க நம்ம இன்ஜினியர் சாரை ஒரு வாரமா காணோம் என்றார். அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் சின்ன இன்ஜினியருங்க தான் வந்தாங்க பாய் என்றான் கந்தன். ஓ சரி கந்தா, ரயில்வே கேட் பக்கத்துல தானே வீடு, அடையாளம் கேட்டுக்கொள்கிறேன், வரேன் கந்தா என்று சொல்லிவிட்டு தன்னுடைய இருசக்கர வாகனத்தை இன்ஜினியர் வீடு நோக்கி திருப்பினார் பாஷாபாய். முன்புறம் கார் நிறுத்துமிடம், தோட்டம் என 3 மாடிகள் கொண்ட பெரிய வீடு. அவர் சற்று வசதியானவர் என பாஷாபாய் ஏற்கனவே அறிந்திருந்தாலும் கிட்டத்தட்ட அரை ஏக்கருக்கு மேலுள்ள இடத்தில் வீடு தோட்டம் இருப்பதை சற்று நின்று பார்த்தார். உள்ளிருந்து குரல் கேட்டது. வாங்க டீ பாய் என சன்னமான குரலில் கூப்பிட்டார் இன்ஜினியர் சத்யன். இன்ஜினியர் சார், என்ன இது, ஒரே வாரத்தில் இவ்வளவு டல்லாயிட்டீங்க என்றார். சும்மா கொஞ்சம் காய்ச்சல் பாய். சரி, டீ பாக்கிய அலுவலகத்தில் சொல்றேன், வாங்கிக்கோங்க என்றான். சார், வெறும் காய்ச்சலுக்கா இப்படி கொடியாட்டம் துவண்டு போயிட்டீங்க என சொன்னபோது அங்கு வந்த இன்ஜினியர் மனைவி சரண்யா, பாயண்ணா, நீங்கள் இவ்வளவு தூரம் கேட்குறீங்கன்னு சொல்றேன், இவருக்கு 2 கிட்னியும் வேலை செய்யவில்லை, உடனடியாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் தானம் கொடுப்பவர்கள் யாருடையதும் இவருக்கு சுத்தமாக சரி வரல, என்ன பண்றது என கண் கலங்கினாள். அப்போது அவர்களின் 2 குழந்தைகளும் பள்ளி முடிந்து வீடு திரும்பினார்கள். இதை கேட்டு 10 நிமிடம் ஒன்றும் பேசாமல் இருந்த பாஷாபாய் சொல்லாமல் கொள்ளாமல் எழுந்து போய்விட்டார். அடுத்த நாள் காலை, இன்ஜினியர் சார், கிட்னி தானம் செய்ய ஆள் வந்திருக்காங்க, எங்க வரணும்னு சொல்லுங்க என பாஷாபாய் பேசினார். அப்படியா, இதோ குழந்தைகளை எங்கள் உறவினர் வீட்டில் விட்டுவிட்டு நானும் என் மனைவியும் வருகிறோம், நீங்கள் கிரிவல பாதையில் நில்லுங்கள், வந்து கூட்டிக் கொள்கிறோம் என சொன்னார் சத்யன். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பாஷாபாயும் அவர் மனைவி சபியாவும் நின்றிருந்தார். அங்கு வந்த சத்யன், எங்கே பாய் டோனர் என்றான். நான் தான் டோனர், வாங்க போலாம் என பெங்களூரு நோக்கி விரைந்தனர். இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. பெண்மணிகள் மட்டும் பேசிக்கொண்டு வந்தனர். பெங்களூருவில் பாய் கிட்னி சத்யனுக்கு சரியாக இருக்கும் என மருத்துவ முடிவுகள் வெளியானதால் அடுத்த 10 நிமிடங்களில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடந்து முடிந்தது. அதுவரை கிட்னி தானத்திற்கு எவ்வளவு என்ன என யாரும் பேசவில்லை. பின் நலமாகி ஊருக்கு வந்தனர். ஒரு மாதம் ஓய்வில் இருந்த சத்யன் ஒரு நாள் மனைவி 2 குழந்தைகளை கூட்டிக் கொண்டு பாஷாபாய் வீடு நோக்கி பணத்துடனும் நன்றியுடனும் சென்றனர். மிகச்சிறிய ஓட்டு வீடு. முன்புறம் பாஷாபாயின் பேத்திகள் விளையாடி கொண்டு இருந்தனர். உள்ளே சென்றதும், வாங்க சார், வாங்க வாங்க, வாமா என வரவேற்றனர் பாயும் அவர் மனைவி சபியாவும். உடன் பாஷாபாய், ஹமீதா சார் அவர் மனைவி பிள்ளைகள் வந்திருக்காங்கப்பா, அவர்களுக்கு டிஃபனும் டீயும் ரெடி பண்ணுமா என்றார். சரிங்க வாப்பா என உணவினை தயாரித்தாள் அவர் பெண் ஹமீதா பேகம். சிறிது நேரம் பேசிவிட்டு உணவு அருந்திவிட்டு கிளம்பும்போது ஒரு புதிய தட்டில் பல லட்சங்கள் மற்றும் இனிப்பு, பூ, பழம், வெற்றிலை பாக்கு வைத்து பாஷாபாய் மற்றும் அவர் மனைவியிடம் கொடுத்து வணங்கினார். அப்போது, சார், பணத்துக்கு நான் கிட்னியை விற்கணும்னா எப்பவோ நான் வித்திருப்பேன், ஆனால் நான் பணத்துக்காக செய்யலை என கண் கலங்கினார். ஆமாம் சார், என் பெண் ஹமீதாவின் வீட்டுக்காரர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை மாதிரி தான் உடம்பு சரியில்லாம ஆனார். எங்கள் உறவினர்கள் ஏன் என் கிட்னி என் மனைவி கிட்னி எதுவுமே பொருந்தல, காசு கொடுத்து கிட்னி வாங்குற அளவுக்கு வசதியும் இல்லை, நோயோடே அவர் இறந்து விட்டார். இப்போது ஹமீதாவும் அவளின் 2 குழந்தைகளும் எங்கள் வீட்டில் என்றபோது ஹமீதா, சபியா அம்மாள் அனைவரும் கண் கலங்கினார்கள். உங்க மனைவி சரண்யாவும் என் பொண்ணு ஹமீதாவும் ஏறத்தாழ ஒரே வயசாதான் இருப்பாங்க. எனக்கு இவங்க இருவருக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் தெரியல சார் என்றார் நா தழுத்தழுத்து. அதனால இந்த பணத்தை எடுத்துட்டு போங்க. கிட்னி இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு உறுப்பு, அதனால அதன் மேல் நான் காசு வாங்க மாட்டேன், இனிப்பு பழங்களை மட்டும் எடுத்துக்கிறேன் என்றார். அதுவரை சரண்யா அமைதியாக இருந்தாள். என்ன நினைத்தாலோ அமர்ந்திருந்த பாசாபாயின் கைகளில் முகம் புதைத்து அப்பா என அழுதாள். அழுகையினுடே, எனக்கு அப்பா இல்லை, நான் சின்ன வயசா இருக்கும்போதே இறந்துட்டார், இப்பதான் அப்பான்னா எவ்வளவு பெரிய வரம்னு தெரியுது என அழுதாள். சரி சரண்யா, நான் உன்னைய என் மகளாக ஏத்துக்கிறேன், நீ என்னைய தாராளமா அப்பான்னு வாய் நிறைய கூப்பிடு. என் 3 பொண்ணுகளோட இனி உன்னையும் சேர்த்து இனி எனக்கு 4 பொண்ணுங்க என்றார் பாஷாபாய். எவ்வளவோ சொல்லியும் பாய் அந்த பணத்தினை வாங்கவில்லை. அன்றிரவு சத்தியனுக்கு தூக்கமே வரவில்லை. ஒரு முடிவுக்கு வந்தவனாய் அடுத்த நாள் மாலை தொழுகை முடிந்த பிறகு பாஷாபாய் செல்லும் மசூதிக்கு சென்றார். அங்கிருந்த முத்தவல்லி, தலைவர், ஹஜ்ரத் எல்லாம் வெளியில் இருந்த திண்ணையில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். அவர்களிடம் சத்தியம் அறிமுகப்படுத்தி கொண்டு நடந்த பாச போராட்டத்தினை தெரிவித்தான். அப்போது அங்கிருந்த ஒரு நிர்வாகி, பாஷாபாய் அவர்கள் சென்ற தலைமுறையில் மிகப்பெரிய செல்வந்த குடும்பம், ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, தான தர்மம், ஏழைகளை புனித பயணத்திற்கு செலவு செய்து அனுப்பி வைப்பது என இருந்தவர்கள். அப்படியே செல்வம் கரைந்தது. இருந்த ஒரு பெரிய வீட்டையும் தன்னுடைய மகள்கள் கல்யாணத்திற்கு விற்றுவிட்டார். நல்ல மனம் படைத்தவர், கண்டிப்பாக அவர் பணத்தை வாங்க மாட்டார் என கூறினார்கள். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்று படித்தது நினைவுக்கு வந்தது சத்யனுக்கு. சரிங்கய்யா, அவர் இதுவரை புனித பயணம் ஹஜ் யாத்திரை போயிருக்காரா என்றான். இல்லை, ஆனால் இந்த வருடம் அரசின் மானியத்தில் அவர் செல்ல வாய்ப்பிருக்கிறது என்றார். ஐயா, அப்படியானால் ஒன்று செய்யுங்கள். யாரோ ஒருவர் தூர தொலைவிலிருந்து அவரை அனுப்ப பணம் கொடுத்துள்ளார்கள் என்றும் அவர்கள் பெயரை தெரிவிக்க வேண்டாம் எனவும் கொடையாளர் சொன்னார்கள் என பாஷாபாயிடம் சொல்லி அவரை பயணம் அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு, ஐயா, நான் வேறு மதம், அவரை அனுப்பலாமா? அந்த நிர்வாகி சிரித்துக்கொண்டே, இதெல்லாம் அவனிடும் கட்டளை, யார் மூலம் யார் செல்ல வேண்டும் என்பது அவன் ஆணை, அதனால் அனுப்பலாம்.
மேலும் அனைவரும் மனிதர்கள் தானே, இறைவன் ஒருவன் தானே, இதில் என்ன மதம் என சிரித்தார் அந்த பெரியவர். சரிங்கய்யா, ஒரே ஒரு உதவி, அவரை நாங்கள் எங்கள் குடும்ப உறுப்பினராக நினைக்கிறோம். நான் அனுப்பினேன் என தெரிந்தால் என்னிடம் எப்போதும் போல பேச சங்கடப்படுவார். நான் தான் அவரை அனுப்பினேன் என எப்போதும் தெரிவிக்க வேண்டாம். நீங்கள் அவரிடம் பேசி ஏற்பாடு செய்யுங்கள் என்றான். நாங்கள் நீங்கள் சொன்ன வாக்கை காப்பாற்றுகிறோம், சென்று வாருங்கள் என விடை கொடுத்தனர் அவர்கள். அடுத்த ஒரு மாதத்திற்குள் பாஷாபாயும் அவர் மனைவி சபியாவும் புனித பயணம் சென்றனர். அங்கு சென்றும் இவனிடமும் சரண்யாவிடமும் குழந்தைகளிடமும் என மாறி மாறி செல்பேசியில் பேசினார்கள். பின் வந்தவுடன் நிறைய பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கு விளையாட்டு பொம்மை, பல் துலக்க பிஸ்வா குச்சி, கடல் பாசி, ஜம்ஜம் தண்ணீர், இறை வழிபாட்டுக்கான மணிமாலை, சாக்லேட், தின்பண்டங்கள் என வாங்கி வந்தார். மேலும் அங்கு அவர் பார்த்த இடங்களான புனித மக்கா, புனித மதினா, மதினா ஜியாரத், சுபைதா ஆறு, சபா மற்றும் மர்வா, ஜம்ஜம் கிணறு, ஜின் பள்ளத்தாக்கு, சவ்ரு குகை, மக்கா மியூசியம் ஆகிய இடங்களை செல்பேசியில் காண்பித்து மகிழ்ந்தார். பின் கிளப்பும் போது சத்யன், மாமா இப்பவாவது நான் சொல்றதை கேட்கணும் சரியா என்றான். என்ன மாப்பிள்ளை சொல்லுங்க. இதுவரை நீங்க டீ வித்தது போதும், இனி அலைச்சல் வேண்டாம். திருவண்ணாமலையில் மெயின் இடத்தில் எங்களுக்கு சொந்தமான இடத்தில் ஹோட்டல் வாடகைக்கு விட்டிருக்கேன். அதன் முன்புறம் சிறிது இடத்தை டீ கடையாக மாத்திட்டேன். நாளையிலிருந்து நீங்க அங்கதான் போய் தொழில் செய்யணும். ஜனசந்தடி அதிகம், அதனால உங்க டேஸ்ட்டு நல்லா இருக்கிறதுனால சீக்கிரமாவே பிக்கப் ஆயிடும் சரிங்களா? மாப்பிள்ளை, பாய்லர் ஸ்டவ் வாங்க கொஞ்சம் டைம் வேணுங்க என்றார் பாஷாபாய் சிறிது சங்கடத்துடன். அப்பா, நேத்தே எல்லாம் வாங்கி வச்சிட்டோம், நீங்க போய் கடையில உட்கார்ந்தாலே போதும் என்றாள் சரண்யா ஒரு மகளின் அதிகாரத்துடன். சரிம்மா, என் பொண்ணு சொன்னா நான் மறுபேது சொல்ல போறேன். சரிம்மா, நான் நாளைக்கே ஆரம்பிக்கிறேன் என தன் மகளை பார்த்து புன்னகைத்தார். வரேன் மாப்பிள்ளை, வரண்டா பேர குழந்தைகளா என விடை பெற்றார் பாஷாபாய். பின் வந்த நாட்களில் தீபாவளிக்கு அவர்கள் குடும்பம் இங்கு வருவதும் ரம்ஜானுக்கு இவர்கள் அங்கு செல்வதும் ஒரு வானவில் நிரந்தரமாக வானில் இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியோ அதுபோல மகிழ்ச்சியை கொடுத்தது இரு குடும்பத்தினருக்கும். இரத்த சொந்தம் மட்டும் சொந்தமல்ல என்பதை பாஷாபாயும் சத்யனும் நிரூபித்து விட்டனர் என இறைவன் அவர்களின் குடும்பத்தை பார்த்து புன்னகைத்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மையை சொல்லப்போனால் ரத்த சொந்தம் கூட இந்த மாதிரி உதவிங்களை செய்யறதுக்கு ரொம்பவே யோசிக்கும். ஆனால் இந்த மாதிரி சொந்தங்கள் அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டாங்க, கிடைச்சாலும் நம்மளை விட்டு போக மாட்டாங்க. சும்மா வாய் வார்த்தையில் சொல்லிக்கலாம், நீ என் மக மாதிரி, நீ என் மாப்பிள்ளை மாதிரின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதை நிரூபிக்கிறது, செயலில் நிரூபிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் இவங்க குடும்பம் ரெண்டுமே அதை ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க. சொந்த மாமனார் மாமியார் இருந்தால் கூட இப்படி பண்ண மாட்டாங்கல்ல. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.